ஓம் நம பார்வதி பதிர் மகாதேவா. தென்னாருடைய சிவனை போற்றி நாட்டுடைய ஓம் குருபிய நமகா. மக்களே, நம்ம இப்போ நம்ம இப்போ வந்து பார்த்துட்டு இருக்க வந்து காரைக்குடி சாலை மெயின் ரோட்டில் அமைந்திருக்கும் ஸ்ரீ சக்தி விநாயகர் ஆலயம். பாருங்கள், கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். இதை பார்த்தாலே உங்களுக்கு புண்ணியம். பாருங்கள் மக்களே, பாருங்கள், ஒரு அழகாக பாருங்கள் பாருங்கள் மக்களே. இந்த கோபுரத்தை ஒரு தடவை தரிசனம் பண்ணிருக்கு. நீங்கள் ஜென்மால செஞ்ச அனைத்து பாவங்கள் சாபங்கள் அனைத்து விலகும் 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 சேரும். பாருங்க மக்களே, தான் பாருங்கள் கோபுரம். இந்த கோயிலுக்கு ஒரு முறையாக வாங்க. மிகவும் மிகவும் பழமையான கோயில். இந்த கோயிலுக்கு ஒரு முறையாக வாங்க வாங்க மக்களே. பாருங்கள் பாருங்கள் பிள்ளையார் பாருங்கள் பாருங்கள் மக்களே, பாருங்கள் பிள்ளையார் பாருங்கள், மோஷனம் பாருங்கள் பாருங்கள் நவகிரகம். எந்த பிள்ளையார் கோயிலையும் இது இருந்து நீங்கள் நீங்கள் வந்து பார்த்துக்க மாட்டீங்க. நவகிரகங்கள் இந்த கோயிலில் வந்து இருக்கிற ஒரு விசேஷம். இந்த கோயிலுக்கு ஒரு நாள் வாங்க. நீங்கள் வந்து நீங்கள் வந்து என்ன வேண்டுதலோ அனைத்தையும் வந்து சிறப்பாக நடக்கும். எல்லா வேண்டுதலும் நடக்கும். இந்த கோயிலுக்கு ஒரு முறை வாங்க. ஸ்ரீ சக்தி விநாயகர் ஆலயம், காரைக்குடி மெயின் ரோட்டிலும் அமைந்திருக்கிறது. இந்த கோயிலுக்கு ஒரு முறை வாங்க பக்தர்களே. நீங்கள் நினைத்த அத்தனை காரியமும் நல்லபடியாக நடக்கும். சாவங்க பாவங்க அனைத்து அனைத்து காரியமும் மிகவும் பழமையான கோயில். இந்த கோயிலுக்கு உண்மை ஒரு முறையாக வாங்க. வந்து இந்த இந்த பிள்ளையார் வந்து தரிசனம் செய்யுங்க. இந்த நவகிரகத்தை வந்து தரிசனம் செய்யுங்க.